ஏன் வயசா நம்ம புடிச்சு கல்றேன் தலைவர் வரா உனக்கு ஊருக்கு இந்த தலைவர் தலைவர்கள் உருவாக்குறது

சார் இங்க ஆல்பர்ட் ஒருத்தர் ஆல்பர்ட் என் ஃப்ரெண்ட் தான் என்ன வேணும் உங்களுக்கு நான் நான் அவரை பார்க்கணுங்க அவன் வர டைம் தான் எதுக்கு வேணும்னா கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போங்களேன் ராம்ஜி ராம்ஜி ராம் என்ன உங்க அன்பாலையும் செல்வாக்கு வசதிகள் வாசில காத்துக்கிட்டிருக்கிற அந்த கட்சிக்காரங்கள பொதுமக்களோ அவங்க தான் நமக்கு முக்கியம் அவங்க காக்கவே கூடாது முதல்ல நீ போய் அவங்கள பாரு நான் அப்புறமா வந்து நான் பார்க்கறேன் சார் எனக்கு ஒரு அவசர வேலைய போக வேண்டியிருக்கு ஆல்பர்ட் ராத்திரி வந்து பாக்குறேன்னு சொல்லுது என்ன நேரமால வந்துるวะ நிஜம வரது சரிங்க போங்க அது மலை போடுங்க இது மலையா இருக்கு டாக்டர் சீட்டுか போடு போடு

சாவித்திரி அம்மா நோ சொன்ன உடனே பாட ஆரம்பிச்சேன் உலகே மாயம் அண்ணாச்சி போதையில வளர்றாரு அது நாகேஸ்வரா டேய் அது சினிமாடா என் கதையை காப்பி அடிச்சா அப்படியே எடுத்துட்டாங்க அதுல வந்த நாய் குச்சி அது உன்

இல்லடா மச்சான் எவனோ கனவுல கால காலம் கனவுல இல்லடா மச்சான் நெஜ வாழ்க்கைடா அப்படிங்கிற காலம் முடிச்சு பாயிட்டுல போட்டு தூங்க ஏதாவது லைட்டை போடுங்களா

பார்த்ததே <US> பத்திரே <une place morally terminar> <elimAP observer>